ஹலோ எவ்ரிவன், வணக்கம். கியூபர்நெட்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ப்ரோக்ராமில் வந்து இந்த ப்ரோக்ராம் எடுத்த இந்த ப்ரோக்ராமை யாரெல்லாம் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணலாம், லேர்ன் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இண்டஸ்ட்ரியில் இது எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ற சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? மை என்னோட பேர் முரளிதரன். ஸோ OSELabs ஆக்சுவலாக என்னோட part of O S E Labs and founder of O S E Labs. இப்போ யார் இது லேர்ன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லினக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். யார் எடுத்தோடனே காலேஜ் முடிச்ச உடனே பண்ணிடலாமா அப்படின்னா, பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த நாலேஜ் கிளியராக போய் சேராது. ஓகேங்களா? அதனால கொஞ்சம் லினக்ஸ் பேக்ரவுண்டு வேணும். அதே மாதிரி நெட்ஒர்க்கிங், ஸ்டோரேஜ் பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மைக்ரோ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான டெர்மினாலஜி இருக்கு. ஸோ மைக்ரோ சர்வீசஸ் அப்படின்னா நம்மளுக்கு நார்மல் சர்வீஸ் தெரியும். பட் மைக்ரோ சர்வீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப டைனியாக இருக்கும். அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஓகே, அது வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கும். சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா அதுவே அதை ரிசால்வ் பண்ணிக்கும். அதுக்கு பேர் தான் செல்ஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் வந்து சர்வீஸ் இந்த மைக்ரோ சர்வீசஸ்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில மைக்ரோ சர்வீசஸோட யூசேஜ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஓகேங்களா? மைக்ரோ சர்வீசஸ் யூஸ் பண்ணி தான் நிறைய பிளாட்ஃபார்ம் வந்து கிரியேட் பண்றாங்க. அதனால மைக்ரோ சர்வீசஸ் அப்படின்றது nothing but managing the container technology தான் நம்ம நார்மலா அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ containers அப்படின்னு சொல்லும்போது கண்டெய்னரை பத்தி தெரியணும். கண்டெய்னர்னா என்ன, எப்படி கிரியேட் ஆகுது கண்டெய்னர், ஓகேங்களா, எங்க கிரியேட் ஆகுது ஆக்சுவலா, இது எப்படி ஒர்க் ஆகுது, அதே மாதிரி இதுக்கும் விர்ச்சுவல் மிஷினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, ஓகே, அதே மாதிரி கண்டெய்னர் எப்படி ஸ்பின் பண்றது, அதே மாதிரி கண்டெய்னருக்குள்ள நம்ம லாகின் பண்ண முடியுமா, அப்படி பண்ணுனா அது எப்படி இருக்கும், லுக் அண்ட் ஃபீல், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த கோர்ஸ்ல எல்லாமே உங்களுக்கு இந்த பேசிக்ஸ் எல்லாம் கவர் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி விர்ச்சுவல் மிஷினுக்கும் கண்டெய்னர், விர்ச்சுவல் மிஷினா நமக்கு தெரியும், ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் கண்டெய்னருக்கும் விர்ச்சுவல் மிஷினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நான் ஏற்கனவே முன்னாடி ஸ்லைட்ல சொன்ன மாதிரி இதுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு இந்த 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 பிக்சரும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும். இதுல பாத்தீங்கன்னா இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஎம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஓஎஸ் தான் இருக்கும், ஹோஸ்ட் ஓஎஸ். அதுக்கு மேல அப்ளிகேஷன் மாத்திரம் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுதான் நம்மளோட பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ kubernetes அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலா நான் முன்னாடி ஸ்லைட்ல சொன்ன மாதிரி இந்த அப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு அப்ளிகேஷனும் ஒரு ஒரு கண்டெய்னர். இந்த மாதிரி எவ்வளோ containers கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி விர்ச்சுவல் மிஷின் எவ்வளோ மிஷின் விர்ச்சுவல் மிஷின் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன், ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி விஎம்ஸ் வரையும் கிரியேட் பண்ணலாம். அது வந்து ரொம்ப அதிகம் தான். சில நேரங்களில் டுவெண்ட்டி விஎம்ஸ் தான் கிரியேட் பண்ண முடியும், சில நேரத்தில் மேக்ஸிமம் தேர்ட்டி தான் பண்ண முடியும். நம்ம ஃபார்ட்டி வரையும் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ அதே ரிசோ ஹார்ட்வேரை கொண்டு போய் நான் இங்கே வச்சு கண்டெய்னரை கிரியேட் பண்ணா அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கண்டெய்னர்ஸ்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டி containers வரையும் என்னால் கிரியேட் பண்ண முடியும். எந்த ஒரு ஹார்ட் ரூலும் கிடையாது. பட் நான் சொல்றேன், நான் ரிசோர்ஸை ரிசோர்ஸை பொறுத்து, நம்மளோட ரிசோர்ஸை பொறுத்து சொல்றேன். ஸோ அப்படின்னும் போது இதுல எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை நீங்க பாருங்க. ஓகே, இப்போ எதுக்கு இங்கே kubernetes வருது, containers தான் நம்ம பேசுறோமே, இது எதுக்கு kubernetes அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல முன்னாடி நான் சொன்ன மாதிரி இதுல ஒரு நானூறு இல்லை த்ரீ ஹண்ட்ரட் கண்டெய்னர்ஸ்னு வச்சுக்கோமே, ஒரு முந்நூறு கண்டெய்னர் ஒரு விஎம்ல ரன் ஆயிட்டு இருக்கு. விஎம்ஓ இல்லை பேர் மெட்டலோ ஏதோ ஒன்று ஒரு ஓஎஸ்ல ரன் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இப்போ ஏதாவது ஒன்று டவுன் ஆச்சு அப்படின்னா, ஏன்னா எல்லாமே வந்து ப்ரொடக்ஷன் அப்ளிகேஷனா இருக்கும். அப்போ ஏதாவது ஒன்று டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ இது என்ன எப்படி மேனேஜ் பண்றது? ஓகேங்களா, அது ஒரு முக்கியமான ஒரு பார்ட். ஓகே, அப்போ இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தனியா சாஃப்ட்வேர் வேணும் இல்லையா? அந்த சாஃப்ட்வேர் இதை மாத்திரம் பண்ணாது, இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணும். அந்த சாஃப்ட்வேருக்கு பேரு தான் kubernetes. ஓகேங்களா, இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஆர்கஸ்ட்ரேஷன், ஆர்கஸ்ட்ரேட்டிங் த containers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ஓப்பன் சோர்ஸ் பிளாட்ஃபார்ம். நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஹை அவைலபிலிட்டி, ஸ்கேலபிலிட்டி, ரெசிலன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சில சர்வீஸ் டிஸ்கவரி அப்படின்னு ஒரு கீ ஃபீச்சர் இருக்கு. அதே மாதிரி ஸ்டோரேஜ் ஆர்கஸ்ட்ரேஷன், ஓகே, அதே மாதிரி automated roll outs, roll backs, இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இங்கே இருக்கிறனால ஓகே, ஸோ இந்த kubernetes வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்கு. ஓகேங்களா, இந்த இந்த இதை இதை யூஸ் பண்ணி கியூபர்நெட்ஸோட கியூபர்நெட்ஸோட ஃப்ரண்ட் பேஜுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் கிரேடு கண்டெய்னர் ஆர்கஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ அதை வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட் பேஜ் தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த kubernetes வந்து it can also be called as K eight S அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல இதை யூஸ் பண்ணால் வேற எதுவும் நினைச்சிடாங்க, இதுக்கு பேர் kubernetes தான். Okay, so it's system for automating deployment, scaling and management of the containerised application. இதுதான் புது டேர்ம், இது கண்டெய்னரைஸ்ட் அப்ளிகேஷன் வாங்க. ஏன்னா அப்ளிகேஷன் வந்து கண்டெய்னர் ரன் ஆனால் அதுக்கு பேர் கண்டெய்னரைஸ்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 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 கியூபர்நெட்ஸை யார் மேனேஜ் பண்றாங்க, யார் வந்து இந்த கோடெல்லாம் ஆர்கனைஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளவுட் நேட்டிவ் கம்ப்யூட்டிங் ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு ஒரு பெரிய நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன் இது ரன் பண்றாங்க. ஓகேங்களா, பட் இது எங்கிருந்து வந்தது அப்படின்னா அதோட சோர்ஸ் வந்து கூகுள். முன்னாடி கூகுள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வேற நேம்ல, பார்க் நேம்ல. பட் இப்போ வந்து அதை kubernetes அப்படின்ற நேம்ல கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இதுல சில பேசிக் மாடியூல்ஸ் எல்லாம் இருக்கு கியூபர்நெட்ஸ்ல. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரியேட் the kubernetes cluster, கிளஸ்டரை create பண்றது, அப்புறம் ஒரு அப்ளிகேஷனை டெப்ளாய் பண்றது. ஓகே, இதெல்லாம் நார்மலா இருக்கிற மாதிரி தான் இந்த கிளஸ்டருக்குள்ள ஒர்க் ஆகும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த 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 அப்ளிகேஷனை எக்ஸ்ப்ளோர் பண்றது. எக்ஸ்ப்ளோரிங்னா வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்துறது, அதாவது எக்ஸ்போஸ் பண்றது. ஓகேங்களா, அதே மாதிரி expose your application publicly. அதாவது எக்ஸ்ப்ளோர் your application, உங்க அப்ளிகேஷனை நீங்க இதுல எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்போஸ் பண்றது. ஓகேங்களா? இது ரெண்டுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. Expose means exposing to the external world. ஒரு இன்டர்நெட்ல இருக்கிறவங்க வெளியில இருந்து இந்த cluster ஆக்சஸ் பண்ண முடியுமானா நார்மலா பண்ண முடியாது. நீங்க எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா தான் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு சில இதெல்லாம் இருக்கு, இன்கிரஸ் அந்த மாதிரி சில டெர்மினாலஜிஸ்லாம் இருக்கு. அது மூலமா தான் நீங்க வந்து வெளியில இருந்து உள்ள வரும். ஓகே, அதே மாதிரி ஸ்கேல் அப் your application. இப்போ எனக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐஆர்சிடிசியில் லெவன் ஓ கிளாக் எனக்கு இது ஸ்டார்ட் ஆயிரும் இல்லைங்களா, இந்த டிக்கெட் புக்கிங். அப்போ வந்து எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து கண்டெய்னர் தான் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து ஐம்பத்தஞ்சுக்கு என்ன பண்ணணும்னா பத்து கண்டெய்னர் வந்து ஒரு நூறு கண்டெய்னரா ஸ்பிளிட் இதாயிரும், ஸ்கேல் அப் ஆயிரும். ஏன் அப்படின்னா வர்ற லோடு அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி ஸ்கேல் அப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதை அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த ஸ்கேல் டவுன் பண்ணி திருப்பி கொண்டு வந்து பத்தாம வச்சிருவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு தேவைப்படும் போது இதை வந்து ஸ்கேல் அப் பண்ணிக்கிறது, ஸ்கேல் டவுன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து முக்கியமான ஃபேக்டர்ஸ். இதெல்லாமே சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி அப்டேட் your application. இந்த அப்டேட் அப்ளிகேஷன் அப்படின்றது தான் அப்ளிகேஷனோட லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு அப்ளிகேஷன் ஒரு வெர்ஷன்ல இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அதே வெர்ஷன்ல இருக்குமா ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழிச்சு த்ரீ இயர்ஸ் கழிச்சுன்னா இல்லை. Every two months three months வந்து ஒரு சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம அடாப்ட் பண்ணி அதை வந்து ஆக்சுவலாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சேஞ்சஸை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அது வந்து பக் ஃபிக்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி அது ஒரு செக்யூரிட்டி என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக வேணா அது இருக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து basic understanding of Kubernetes. So பேசிக்காக கியூபர்னெட்ஸை பொறுத்தளவில் என்ன ஏதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் ஆக்சுவலாக இந்த ஸ்லைடை கொடுத்துருக்கேன். So once we have our application in various containers, we will now have to manage these containers to ensure that application is available to users without any downtime. So ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட். டவுன் டைமே இல்லாமல் ரன் பண்றது தான் முக்கியமான பார்ட். ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளஸ்டர்ஸ் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வெரிட்டாஸ் cluster இருக்கும், சன் cluster இருக்கும், ஐபிஎம் இருக்கு, வயோ இருக்கு, அந்த மாதிரி இருந்தது எல்லாம். ஓகே, பட் இப்பெல்லாம் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, ஆனா ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பார்ட்டை ஃபுல்லா இங்க அப்ளிகேஷன் எடுத்துக்கிச்சு. ஓகே, இப்போ வந்து kubernetes இந்த சாஃப்ட்வேர் பண்ணுது இல்லைங்களா, ஒரு ஒரு கண்டெய்னர் டவுன் ஆயிடுச்சுன்னா இமீடியட்டா இன்னொரு கண்டெய்னர் ஸ்பின் பண்ணும் இல்லையா, அந்த மாதிரி இந்த இப்போ வந்து அப்ளிகேஷன் கண்ட்ரோலுக்கு கம்ப்ளீட்டா போயிடுச்சு. அதனால வந்து அந்த மாதிரி நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிளஸ்டர்லாம் பெரும்பாலும் யூஸ் பண்றது கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் நம்மளுக்கு வேணுன்றதுக்காக தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். கீ பெனிஃபிட்ஸ் இதுல பார்த்தீங்கன்னா கியூபர்னெட்ஸோட பெனிஃபிட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. High availability, scalability, efficient resource utilization, இது ஒரு முக்கியமான பார்ட்டு. எஃபிஷியன்ட் ரிசோர்ஸ் யூட்டிலைசேஷனா எவ்வளோ வேணுமோ அந்த ரிசோர்ஸை மாத்திரம்தான் நம்ம ஆக்சுவலாக அலோகேட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு மேலே ஒரு ஒரு பட் ஒரு லிமிட் வச்சுட்டு அந்த லிமிட்டுக்கு மேலே அந்த அப்ளிகேஷன் கன்சியூம் பண்ணுதுன்னா அந்த அப்ளிகேஷனை டெர்மினேட் பண்ணிடுவோம். ஓகே, அதுனா ஒரு பெரிய பெனிஃபிட் இங்கே. ஓகேங்களா? அதே மாதிரி self healing, efficient development work flow, ecosystem and community support, இது ஒரு முக்கியமான பார்ட். கம்யூனிட்டி சப்போர்ட் கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே.
ஸோ அதனால அதுக்காக நம்ம வந்து கம்யூனிட்டி சட்டம் சப்போர்ட் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து நம்ம என்டர்பிரைஸை வந்து நம்ம வந்து கம்யூனிட்டிலே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா நம்மளோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்லாம் கம்யூனிட்டியில சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பண்ணணும்னு எந்த நெசசிட்டியும் கிடையாது இல்லையா? அதனால தான் என்டர்பிரைஸ் வைடு போயிடுறாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி சில இது அந்த மாதிரி சில அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு வேணும். ஓகேங்களா? Efficient resource scaling, simplified deployment, automatic load balancing. So இதெல்லாம் முக்கியமான part. Rolling updates and roll backs, இது வந்து ஆக்சுவலாக டெப்ளாய்மெண்ட்ல ஒரு ஃபியூச்சராக வரும். Portability and vendor independence, enhanced security and robust application portability and multi cloud deployment. So இதெல்லாம் கீ பெனிஃபிட்ஸ் அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கோர்ஸ்ல படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கு. இந்த சர்டிஃபிகேஷன் ஏன் எல்லாருமே சர்டிஃபிகேஷன் பண்ணணும் பண்ணணுன்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல ரெக்குவயர்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கார்பரேட்ல ஒரு பத்து ஒரு பத் ஒரு ஆக்சுவலாக ரெண்டு பொசிஷன் தான் வேகன்சி, ஒரு இருபது அப்ளிகேஷன்ஸ் வருதுன்னா அதுல யாரு சர்டிஃபைடு அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து அதாவது சர்டிஃபைடுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இன்டர்வியூலையும் உங்களுக்கு எல்லா பார்ட்டியும் நான் கொஸ்டின் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது, ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் வந்து ஓகே, அப்பதான் நீங்க பில்லபிள் ரிசோர்ஸா கிளைண்ட்டுக்கு ஆவீங்க. அப்பதான் கிளைண்ட்டு வந்து under okay we have some certified resource அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு. அதனால தான் சர்டிஃபிகேஷன் பண்ணணும் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்றோம். இங்கேயும் நம்ம சர்டிஃபிகேஷனுக்குரிய கைடன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸாம் டாபிக்ஸ் நான் சும்மா இது இதுல வந்து சிகேல இருந்து எடுத்து போட்டிருக்கேன் நான். இது வந்து ஸ்பிளிட் அப் பண்ற மாதிரி ஸ்டோரேஜுக்கு எவ்வளோ பார்ட்டு, ட்ரபிள் ஷூட்டிங்க்கு, ஒர்க் லோட் ஷெட்யூலிங்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் முக்கியமாக நான் சொல்ல வந்தது. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் இதில் கமெண்ட் பண்ணுங்க, so that I can able to change it accordingly, I can able to update it accordingly. Okay, thanks guys, thank you, catch up later, thank you, bye bye.